கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் சார்பில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா பெண்களுக்கான வாழ்வாதார தன்னிலை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் ரோட்டரி கிளப்பின் தலைமையில் சிங்கப்பெண்ணே மின்சார ஆட்டோ வழங்கும் விழா இன்று கோயம்புத்தூரில் வெகு சிறப்பாக நடைபெற்றது பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வின் ஒத்துழைப்புடன் நிதி அழுத்தமுள்ள பெண்களுக்கு மின்சார ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன இது மகிழ்வுடன் துவக்கப்படும் ஒரு புதிய வாழ்வின் அடையாளமாக அமைந்தது விழாவுக்கு தலைமை விருந்தினராக பிரிகால் லிமிடெட் தலைவர் மற்றும் சிறுதுறை அறக்கட்டளை நிர்வாகி திருமதி வனிதா மோகன் அவர்கள் கலந்து கொண்டு தனது பாராட்டுகளை தெரிவித்தார் ரோட்ரி மாவட்டம் மூவாயிரத்து இருநூற்றி ஒன்றின் ஆளுநர் ரொட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரன் மாவட்ட தொழில்முறை சேவை இயக்குனர் ரொட்டேரியன் பி பி லக்ஷ்மணன் உதவி ஆளுநர் ரோட்டேரியன் சி எஸ் திருமுருகம் மற்றும் ஜிஜிஆர் ரோட்டேரியன் விக்னேஷ் ஆகியோரும் பங்கேற்று உற்சாகம் அளித்தனர் பேக்கர் ஹியூஸ் நிறுவனத்தின் மாநில மேலாளர் திரு முருகானந்தம் மற்றும் மூத்த பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப மேலாளர் திரு ஜெயகணேஷ் ஆகியோர் முன்னிலையில் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது ரோட்ரி கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் சங்க தலைவர் ரோட்டேரியன் சி அசோகன் செயலாளர் ரோட்டேரியன் டி ஷாபிக் அகமது மற்றும் திட்ட தலைவர் ரோட்டேரியன் சம்பத்குமார் வேலுசாமி ஆகியோர்களின் வழிகாட்டுதலில் இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நிறைவு பெற்றது இது வெறும் வாகன விநியோகம் அல்ல இது வாழ்வை மாற்றும் ஒரு வலிமை வாய்ந்த பயணத்தின் தொடக்கம் என்று திட்டத்தலைவர் ரோட்டேரியன் சம்பத்குமார் உரையாற்றினார் இந்த வாகனங்களின் விலை நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும் கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் ஸ்பெக்ட்ரம் மற்றும் பேக்கர் ஹியூஸ் நிறுவனம் இணைந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளன அரசாங்க மானியமாக ஒரு லட்சம் ரூபாயும் மீதம் ரூபாய் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கான எங்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கடனாகும் இது பயனாளிகளால் இருபத்தி நான்கு மாதங்களில் திருப்பி செலுத்தப்படும் இது கோயம்புத்தூரில் உள்ள டெக்ஷன் மோட்டார்ஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட வாகனங்களாகும் நம்ம இன்றைக்கி வந்துட்டு ரோட்ரி ஸ்பெக்ட்ரமும் பேக்கர் ஹியூக்ஸும் சேர்ந்து சிங்கப்பெண்ணே அப்படின்ற இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கோம் சிங்கப்பெண்ண திட்டம் என்ன அப்படின்னா வந்துட்டு ஏதாவது பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்துட்டு இலவசம் இலவசம் அல்ல இது ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ வந்துட்டு ஒரு அவங்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரம் முன்னேறத்துக்காக நாங்கள் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் இதை இதில் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன பகுதியாக அவங்களுக்கு வந்து ஒரு கடன் சிறு கடனை ஏற்படுத்தி கொடுக்குறோம் அந்த கடனை வந்துட்டு அவங்க கட்டி முடிக்கும் போது அந்த ஆட்டோவை வந்துட்டு அவங்களே அவங்களே சம்பாதிச்சாங்கன்ற ஒரு பெருமித உணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்தணும் ஏற்படணும் தான் எங்களோட நோக்கம் அதுக்காக தான் அந்த கடன் இது எந்த அடிப்படையில் நீங்கள் இருபத்தஞ்சி பேர்த்து இது வந்துட்டு இதில் வந்து எப்படி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதாவது இந்த பெண்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய பெண்கள் மாத்தமல்ல அவங்க லைக் ஒரு சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியான பெண்கள் அவங்கள அவங்க வந்துட்டு இந்த அந்த குடும்பத்தினுடைய பிரெட் வின்னராக இருக்க இருக்கக்கூடியவங்க அவங்க அவங்க அவங்கள தான் நாங்கள் முதன்மைப்படுத்தி நாங்கள் இந்த தேர்வுகளை பண்ணுறோம் நிறைய பேர் நிறையா அப்ளிக் வருது அப்ளிகேஷன்ஸ் வந்தாலும் நாங்கள் இந்த மாதிரியான சில க்ரைட்டீரியாவை வச்சு அவங்கள முதன்மைப்படுத்தி நாங்கள் வந்துட்டு தேர்வு பண்ணுறோம் தொடர்ச்சியாக நிறைய பேர் ஆமாம் இந்த இந்த இது இந்த திட்டத்தை வந்துட்டு நாங்கள் தொடர்ந்து வருஷ வருஷம் பண்ணணுன்றது தான் எங்களோட நோக்கம் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் எங்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் இருபத் போன வருஷம் வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பத்து ஆட்டோக்களுக்காக நாங்கள் பண்ணணும் இந்த வருஷம் இருபத்தஞ்சி ஆட்டோ கோயம்புத்தூரில் பண்ணுறோம் இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக இதை அதிகப்படுத்தி பெண்களுடைய முன்னேற்றத்தில் ரோட்டரியினுடைய ஒரு பங்கு வந்துட்டு முக்கியமாக இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய நோக்கம் ரோட் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ரோட்ரிக்கு வந்துட்டு ஏழு செவன் ஏரியா ஃபஸ் ஏரியாஸ் ஆஃப் ஃபோக்கஸ்ன்னுவாங்க அதில் வந்து ரெண்டு ஏரியா ஃபோக்கஸை வந்துட்டு இது செயல்படுத்துது ஒன்று வந்துட்டு சமுதாய பொருளாதார சப்போர்ட் அதாவது கம்யூனிட்டி ஃபினான்ஷியல் சப்போர்ட்னு சொல்லுவாங்க இன்னொன்று வந்துட்டு எக்கனாமிக் சப்போர்ட் என்விரான்மெண்டல் சப்போர்ட் இந்த இந்த ரெண்டையும் வந்துட்டு இது செயல்படுத்துது இதுதான் Thank you, Thank you. Thank you.